தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை கொருக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் பயணிகள் திடீரென தண்டவாளத்தில் இறங்கி ரயில் மறியலில் ஈடுபட்டனர். சூளூர்பேட்டையிலிருந்து பீச் ஸ்டேஷன் வரை மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, மீஞ்சூர், எண்ணூர் உள்ளிட்ட இடங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த ரயிலை நம்பித்தான் வேலைக்கு சென்று வருகின்றனர். ஆனால் இந்த ரயில் தினமும் தாமதமாக இயக்கப்படுவதாக பயணிகள் கூறினர். இது தவிர பேசின் பிரிட்ஜ் ஸ்டேஷனில் சிக்னலுக்காக ரயில் நிறுத்தப்படுவதால் மேலும் தாமதமாகிறது. உரிய நேரத்தில் ஆபீசுகளுக்கு செல்ல முடியவில்லை, சம்பளம் கட்டாகிறது என்றனர்.
காலைல சூலூர்பேட்டைக்கு வந்தோம் சார். காலைல 6 மணிக்கு வந்தேன். கரெக்டாக 11 மணிக்கு வருது வண்டி இங்கே. அப்போ என்ன நியாயம் சார்? நான் கரெக்டாக கூஸ் வண்டிக்கு வைய விட்றேன். இல்லை நான் எதுனா ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். கேட்டால் கூஸ் வண்டி தான் வைய விட்டுவேன், சரக்கு வண்டி தான் எக்ஸ்பிரஸ் தான் வைய விட்டு தான் நாங்கள் வருவோம். நாங்கள் ஸ்டேஷன் மாஸ்டர் அங்கேயே கம்ப்ளைண்ட் பண்ண வந்தோம், அங்கேயே மறியல் பண்ணோம். நாங்கள் இப்போ டியூட்டிக்கு போகிறதா எப்படி போகுது சார்? நாங்கள் சூலூர்பேட்டை இங்கேருந்து நாங்கள் டியூட்டிக்கு போகிறோம். நாங்கள் டியூட்டிக்கு போனால் ஒரு நாளை போல் நியாயமாக நாங்கள் என்ன ஆகுது? எங்களை ஆஃபீஸர் திட்டி திட்டி திட்டு நாங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாரு. எங்களை கூலி வேலைக்கு நாங்கள் போகிறோம். நியாயம்னா நீதி நியாயம் இருக்கணும் சார் என்றைக்கும் அது.
நான் வந்து பொன்னேரிலேருந்து வரேன் சார். நான் வந்து மயிலாப்பூர் போகணும் வேலைக்கு. காலையில இருந்து வெயிட் பண்ணி நாங்களும் அங்கே ஏறுறோம். ஒரு கால் அவர் 20 நிமிஷம் லேட் ஆகுது. ஏறும்போது என்ன ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்றோம்னா, இந்த மாதிரி நடுவில் வந்து ஃபேஸ் பண்றோம்னா கூட்ஸை விட்டுட்டாங்கங்கிறாங்க. கூட்ஸை வந்து ஏன் விடுறாங்க? அந்த டைமுக்கு ஒரு ரெண்டு வண்டி போனவொன்னா விட்டா யாருக்கும் ஜனங்க மத்தியில ப்ராப்ளமே இருக்காது. ஆனா இன்னொன்னு டைமிங்கை வந்து ஃபேஸ் பண்றோம் சார். ஒவ்வொரு டைமிங்க்கும் 5 நிமிஷம் லேட் ஆனாலும் அந்த வண்டியை விட்டுறோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு 2 மணி நேரம் வண்டியே இல்லை சார். 2 மணி நேரம் வண்டி காத்து வைக்கிறாங்க. ஏன்னா கேட்டா இந்த டைமிங் தான் வண்டி அப்படிங்கிறாங்க. நாம என்ன பண்றது? டைமிங்கை ஒன்று மாற்றணும். இன்னொன்று ஜனங்க மேல ஜாஸ்தி ஆயிடுச்சு. வண்டிகளையும் அதிகப்படுத்தலாம். ஒரு ரெண்டு வண்டிகளை மூணு வண்டிகளை அதிகப்படுத்தலாம். டைமிங்கை மாற்றலாம். டைமிங்கை மாற்றினாவே இது ஆட்டோமேட்டிக்காக சால்வ் ஆயிடும்னு என்னோட விருப்பம் சார்.
மறியலில் ஈடுபட்டவர்களிடம் ரயில்வே அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இனி தாமதம் ஏற்படாமல் ரயில்கள் இயக்க ஆவண செய்வதாக உறுதியளித்தனர். இதையடுத்து பயணிகள் கலைந்து சென்றனர். மறியல் காரணமாக அடுத்தடுத்த ஸ்டேஷன்களில் இருந்த பயணிகள் வெகுநேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது.